அண்மை செய்தியை பார்க்கிறோம். மத்திய அமைச்சர் கூறுவது அதிர்ச்சி அளிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். புதிய கல்விக் கொள்கையை ஏற்காவிடில் மத்திய அரசின் நிதியான 5000 கோடியை தமிழகம் இழக்க நேரிடும் என மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியிருந்தார். இதுகுறித்த செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், எடப்பாடி பழனிசாமி என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்காவிட்டில் மத்திய அரசின் நிதியான ரூபாய் 5000 கோடியை தமிழகம் இழக்க நேரிடும் என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் முதலமைச்சருக்கு எழுதியிருந்த அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். இதுதான் தமிழகத்தில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது அறிக்கையின் வாயிலாக கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கை தமிழகத்திற்கு பாதிப்பை ஏற்படக்கூடிய சில சரத்துக்கள் உள்ளது என்று பல்வேறு தருணங்களில் சுட்டிக்காட்டியும் அதை தமிழகம் எந்தவித மாற்றமும் இன்றி பின்பற்ற வேண்டும் என்று வலுக்கட்டாயமாக வற்புறுத்துவதும் இதுவரை தமிழகத்தில் சிறப்பான சாதனைகளை கல்வித்துறையில் அடைய காரணமாக பின்பற்றப்பட்டு வரும் இருமொழி கொள்கைக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் மும்மொழி கொள்கையை வற்புறுத்தி திணிக்க முயலும் மத்திய அரசின் முயற்சியால் தமிழக மக்களிடையே அச்சமும் குழப்பமும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் மத்திய கல்வி அமைச்சர் PMC திட்டத்தை ஏற்காவிட்டால் சுமார் 5000 கோடி ரூபாய் நிதியை தமிழகம் இழக்க நேரிடும் என்று குறிப்பிட்டுள்ளதாக வரும் செய்திகள் தமிழக மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்துவதுடன் மத்திய அரசின் மீது மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்று அந்த அறிக்கையின் வாயிலாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் மத்திய அரசு இது போன்ற தன்னிச்சையான போக்கை மக்கள் நலன் கருதி மாற்றிக்கொண்டு தமிழ்நாடு அரசு எதிர்ப்பு தெரிவிக்கும் சரத்துகள் பற்றி விரிவான கலந்தாலோசனையை மேற்கொண்டு ஒரு சுமூகமான முடிவை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதே சமயம் கல்வித்துறையில் நிறுத்தப்பட்டிருக்கும் SSA போன்ற திட்டங்களின் நிதியை எந்தவிதமான நிபந்தனையும் இன்றி உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று அதிமுக சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் திமுக அரசு பொதுவெளியில் இது போன்ற பயனற்ற விவாதங்களை தவிர்த்து ஆக்கப்பூர்வமாக மத்திய அரசை வலியுறுத்தி கலந்தாலோசனை செய்து மக்கள் நலன் சார்ந்த நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.